Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வழியில கூட ஒரு மன உளைச்சலோடு, மன துக்கத்தோட, ரொம்ப வருத்தத்தோட, மனம் உடஞ்சி போய் அங்கலாய்ச்சிட்டு என்னைக்கு தான் எனக்காக ஒரு காரியத்தை யாரு செய்வாங்கன்னு காத்திருக்கிறீங்களா? நிறைய உபத்திரவங்கள்ல சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? நீங்க எவ்வளவோ பேசி பார்த்துட்டு ஒண்ணுமே நடக்கலையா? உங்களுக்கு தெரிந்தவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் பேசி ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், உண்மை வெளியே வரணும்னு போராடிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு பதிலே கிடைக்கலையா? ஏங்க கோர்ட்டு கூட போயிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு அங்கிருந்து ஒரு நீதியும் இது வரைக்கும் வரலையா? ஒருத்தரும் உங்களுக்காக பேசி ஜெயிக்க முடியலையா? உங்க பக்கம் இருக்கிற நீதிக்கான ஜெயம் உங்களுக்கு வரலைன்னு துக்கத்தோட இருக்கிறீங்களா? Amen. Glory to God. தெய்வ பிள்ளைய ஒன்றை மாத்திரம் நீங்க விசுவாசிங்க. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட இருக்கும். அப்பா ஒரு வார்த்தை சொன்னா போதும், அது ஆயிடும். அவர் கட்டளையிட்டா அது ஓடிக்கிட்டு இருக்காது, நிற்கும். தேவ பிள்ளைய விசுவாசத்தோடு கூட இருங்க. ஆண்டவர் சொல்லாதபடி வானமும் பூமியும் உண்டாகவே இல்லை. ஆண்டவர் சொல்ற வரைக்கும் சாராளுக்கு ஈசாக்கு கொடுக்கப்படவே இல்லை, மறந்துடாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிற வரைக்கும் ஆகாருக்கு நீரூற்று காணப்படவே இல்லைங்க. ஆண்டவர் சொல்லாத வரை மோசேன் பார்வோனுக்கு தேவனாகவே இல்லை. ஆண்டவர் சொல்லாத வரை ஒரு கோலினால செங்கடலை பிளக்க முடியலைங்க, பிளக்க முடியல. யோர்தான்ல பாருங்க, ஆசாரியர்களால அவர் சொல்லாத வரை காலை வைக்க முடியல. அவர் சொல்லாத வரை அன்னாளின் கண்ணீர் துடைக்கப்படவே இல்லையே. அவர் சொல்லாத வரை யோபுவை சாத்தானால் தொட முடிஞ்சிச்சா? தேவ பிள்ளைய தொட முடியவே இல்லையே, தொட முடியாது. ஆண்டவர் சொல்லாத வரை எஸ்தர் ஒரு ராஜாத்தியாக முடியலையே தேவ பிள்ளையே. அவர் சொல்லாதவரை எருசலேமின் அலங்கம் கட்டப்படவே இல்லையே. குழம்பிடாதீங்க, வேதனையோடு இருக்காதீங்க, வருத்தத்தோடு இருக்காதீங்க. அவர் சொல்லாதவரை மரியாள் இயேசுவை சுமக்கவே முடியலையே. அவர் சொல்லாதவரை பேதுருக்கிட்ட மீன்கள் கூட வரலைய, வலையில வந்து சிக்கலைய தேவ பிள்ளையே. அவர் சொல்லாத வரை சீஷர்கள் மனுஷர்களை பிடிக்க முடிஞ்சிச்சா? பிடிக்க முடியலையே. அவர் சொல்லாதவரை மரணத்தால் இயேசுவை கட்டி கூட வைக்க முடியலையே. உங்களுடைய வாழ்க்கையில கூட இந்த கால வழியில அவருடைய வேலைக்காரியாகிய ஊழியக்காரி சொல்றேன் தேவ பிள்ளையே, உங்களுடைய நிலைமை எனக்கு தெரியாது, ஆனா உங்க நிலைமைகள் அத்தனையும் கர்த்தருக்கு தெரியும்.
அவருக்கு தெரியாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில அவர் சொல்லாமல் எதுவும் நடக்காது. அவர் சொன்னது எதுவும் நடக்காம இருக்காது. Glory to God. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட இருக்கும். அவர் சொல்ற வரைக்கும், அவர் கட்டளையிட வரைக்கும் தெய்வ பிள்ளைய என்னதான் நீங்க வலைய வீசிக்கிட்டே இருந்தாலும் ஒண்ணுமே பிடிக்க முடியாதுங்கிறது மறந்து போயிடாதீங்க. அமைதலோட இருங்க, அமைதலோட இருங்க. ஆனா ஒரு காரியத்தை நான் சொல்றேன், ஆனா ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல தெய்வ பிள்ளை. எண்ணாகமம் 23:19 சொல்லுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. மனுஷருங்க மாறிடுவாங்க, மனுஷருங்க பொய் சொல்லிடுவாங்க. ஆனா அப்பா பொய் சொல்றவரும் இல்ல, அவர் தன்னுடைய மனதை தேவனுடைய பிள்ளைய மாற்றி கொள்ளுகிற தேவனும் அல்ல. தேவ பிள்ளைய அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? மனுஷருங்க வேணா சொன்னதை அப்படியே மாத்திடலாம், மாறி போயிடலாம் தேவ பிள்ளையே. ஆனா தேவனாகிய கர்த்தர் சொன்னதை செய்யாதிருக்கவே மாட்டாரு. அவர் வசனித்தது நிறைவேற்றாமல் இருக்கவே மாட்டாரு தேவ பிள்ளையே. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லாது, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருப்பேன்னு சொன்னாரு. எல்லா சூழ்நிலைகளிலும் ஆபிரகாமுக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாக தேவன் மட்டும்தான் இருந்தாரு. இந்த கால வழியில கூட உங்களுடைய வாழ்க்கையில கூட தேவனுடைய பிள்ளைய உங்களுக்கு பலமா வேற எதுவுமே இல்லாம போகலாம். ஏங்க இந்த காலத்துல பலமா நினைக்கிற வருமானம் கூட ஒரு நாள் நம்மளை கைவிட்டுருது. எனக்கு பலனா இருக்கிற படிப்பும் பட்டமும் எனக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிற அது கூட நமக்கு கை கொடுக்காம போயிடுது. அநேக காரியத்துல நம்ம நினைக்கிறோம், நான் சம்பாரிச்சு வச்சிருக்கிற சொத்து சுகம் எனக்கு பலமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம், அது கூட ஒரு நாள் நம்மளை கைவிட்டு போயிடுது. நம்ம நம்பின மனிதர்கள் நமக்கு பலமா இருக்கிறாங்க, பக்க பலமா இருக்கிறோம் அப்படிங்கிறோம். நிறைய காரியங்களை நம்ம வந்து அநேகரை சொல்லுவோம், அவங்க எனக்கு ரைட் ஹேண்ட் மாதிரி, ரைட் ஹேண்ட் மாதிரி அப்படிங்கிறோம். தேவ பிள்ளைய ஒருத்தரும் நிற்க மாட்டாங்க. ஒரு காரியமும் நமக்கு சாதகமா இருக்காது. ஒருத்தராலையும் நம்ம இன்னைக்கு குழம்பி இருக்கிற, இன்னைக்கு அடைக்கப்பட்டிருக்கிற வாசலை திறப்பதற்காகவோ, நம்ம கேட்கிறத சுதந்தரித்து கொள்ளுவதற்காகவோ, இழந்த ஆசீர்வாதத்தை சாபம் நீக்கி அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பதற்காகவோ யாராலையும் முடியாது. கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்டா மட்டும்தான் நிற்கும். வேற ஒருத்தராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு கேடகமா உங்களுக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க இந்த உலகத்துல நம்பிட்டு இருக்கீங்க பாருங்க, இவங்க தான் அவங்க தான், அவங்களால முடிஞ்சிரும், இவங்களால முடிஞ்சிரும், இவங்க இந்த பதவி உயர்வுல இருக்கிறாங்க, அவங்க அந்த பதவி உயர்வுல இருக்கிறாங்க, அவங்க மனசு வச்சா இது ஆயிடும், அதெல்லாம் ஆகாது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மனதை வைத்து அவர் மனம் இறங்கி அவர் நமக்காக செய்யணும்னு ஒரு காரியத்தை திட்டம் பண்ணிட்டாருன்னா எப்பேற்பட்ட கொம்பேற மூக்கனாலே முடியாது.
அது யாரா இருந்தாலும் சரி தேவ பிள்ளையே, நீங்க ஒருவேளை மற்றவங்களை விட தாழ்வா இருக்கலாம், ஆனா கர்த்தர் தாழ்வில் இருக்கிற உன்னை தூக்கி எடுத்து நிறுத்த அவர் வல்லமை உடையவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. எசேக்கியா கலங்கி நின்ன பொழுது, வருத்தப்பட்ட பொழுது எசேக்கியாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை கேட்ட, உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன்னை நான் குணமாக்குவேன், நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். பலவீனத்தோடு இருக்கிற உங்களை என் ஆண்டவர் குணமாக்குவார். நீங்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து போய் சாட்சி சொல்லுவீங்க. ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டா அது ஆயிடும், கர்த்தர் கட்டளையிட்டா அது நின்னுடும் தேவ பிள்ளையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களை பாதுகாத்து கொள்ளுவார். அவர் கரம் உங்களோடு இருக்கும். அவர் சொல்லாதவரை ஒரு காரியமும் நடக்கல, அவர் சொன்ன பிறகு ஒரு காரியமும் நடக்காம இல்லை. கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிக்கிற தேவனாயிருப்பார். அதனால கவலைப்படாதீங்க. எங்க போனாலும் நீதி கிடைக்காம இருக்கலாம், ஆனா நீதி உள்ள நியாயாதிபதி உங்க பட்சத்துல இருக்கிறாரே, உங்களுக்கு அவர் நன்மை செய்யாம இருப்பாரா? கட்டாயம் நன்மை செய்வார். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நெருக்கம். சந்தோஷமா கடந்து போங்க. அப்பா இன்னைக்கு உங்க பட்சத்துல அவர் பராக்கிரமம் உள்ள தேவனாய் பயங்கரமான காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். May God bless you all.